நைட்டு சீக்கிரமாக தூங்கி காலையில் சீக்கிரமாக எழுந்திக்கலான்னு பார்த்தா ஸ்ரீ பாப்பா நைட்டு தூங்குறது மட்டும் ரொம்ப லேட்டாக தூங்குவாள். காலைல மட்டும் ரொம்ப சீக்கிரமாகவே எழுந்துச்சி உக்காந்துப்பா. அவளோட சேர்ந்து நானும் அப்படி தான் தூங்கிக்கிட்டு இருக்கேன். நைட்டு லேட்டாக தூங்குறது, காலையில் சீக்கிரம் எழுந்திரிக்கிறதுன்னு. சரி பாப்பா இருக்கிறனால அப்படி தான் இருக்கும், சமாளித்து ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இப்படி தான் போய்கிட்டு இருக்குது. காலையில் ஸ்பெஷல் வந்து ஆப்பமும் தேங்காய் பாலும் தான் அத்தை செஞ்சுருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டுட்டு சமையல் வேலையெல்லாம் இன்றைக்கி அத்தை பார்த்துப்பாங்களா. நமக்கு தான் முடி நல்லாவே கொட்டிக்கிட்டு இருக்கே, ஏதாவது ஒரு ஹேர் பேக் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வடித்த சாதம் கொஞ்சம் எடுத்துட்டு நைட்டே கொஞ்சம் வெந்தயம் மட்டும் ஒரு 2 ஸ்பூன் ஊற வச்சுருந்தேன். அதுவும் நல்லா காஞ்சி போன கருவேப்பிலை தான் எங்கள் வீட்டில் இருந்துச்சு. சரி இருக்கிறத வச்சு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எடுத்து நல்லா எல்லாத்தையுமே அழகாக அரைச்சி தலையில் வந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த ஹேர் பேக் வந்து எனக்கு எங்கள் அக்கா தான் சொன்னாங்க. அவங்க வந்து நான் இதான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு நல்லாவே வளருதுன்னு சொன்னாங்க. இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.